மணி என்னடி?
அந்த குழியில போடாத.
நீங்க ஏன் இங்க வந்தீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு ஒரு முக்கியமான வேலை செஞ்சிட்டு இருக்கேன்.
என்ன முக்கியமான வேலை?
இவ்வளவு பெரிய பிரமாதமான வீட்டுல எல்லா ஜாமானும் இருக்கு, பல்லாங்குழி கூட இருக்கு, ஓடுற கடிகாரம் ஒன்னாவது இருக்கா?
ஒண்ணும் தேவையில்லை.
ஒண்ணும் தேவையில்லையா? சரி, இந்த வீட்டுல யாருக்காவது மணியாவது பார்க்க தெரியுமா? பாருங்க பாருங்க, எத்தனை வாட்ச், எல்லா வாட்ச்ல அஞ்சு அஞ்சு. நேத்து நான் என்ன சொன்னேன்? அஞ்சு மணிக்குள்ள வந்து I love you சொல்ல சொன்னேன்ல, வந்தியா நீ? அதனாலதான் நானே இங்க வந்தேன். இங்க வந்து பார்த்தா கூலா பல்லாங்குழி ஆடிட்டு இருக்க, அதுவும் ஆட தெரியாத ஒரு பொண்ணு கூட. ஏந்திரிமா, தள்ளு தள்ளு, நீ தள்ளு.
ஏய் நீ இருடி.
சரி போடு பார்க்கலாம். பாத்தியா, இப்படிதான் நீ எது செஞ்சாலும் ஏருக்கு மாறா செய்யற. நான் உட்காந்தா நீ ஏந்திரிக்கிற, நீ ஏந்திரிச்சா நான் ஏந்திரிக்க மாட்டேனா? தூண் கிட்ட போனா நான் வர மாட்டேனா? இந்த பார் சொன்னா, இந்தா இதை எடுத்துட்டு போய் காஃபி வாங்கிட்டு வந்து டீ போடு.
என்ன?
ஏதோ ஒண்ணு தப்பா சொல்றேன்னு புரியுதுல, உணர்ச்சி வசப்பட்டு. இந்தா இந்த கடிகாரத்துல அஞ்சே முக்கால் ஆகும் போதுதான் நீ திரும்பி வரணும். அந்த வாட்ச் ஓடாது போ.
ஏய் நீ போகாதடி.
நான் சொல்றத தூரத்து வர ஒரு பொண்ணு கேட்கிறா, சொந்த பொண்டாட்டி நீ கேட்க மாட்டேங்கிற.
யார் பொண்டாட்டி?
நீதான் ஆ நீ தான் சொன்ன.
யார் சொன்னது?
ஏன் அந்த கை எங்க இருக்கக்கூடாதா? சரி பரவாயில்ல, உடம்ப பார்க்காத மனசை பாடுறான்னு சொன்னா அன்னையில இருந்து நான் மனசை தான் பார்த்துட்டு இருக்கேன். உனக்கு மனசை பார்க்க தெரியுமா? இந்த பார், உன் கால்ல இருந்த சலங்கை கழுத்துல இருக்குன்னா என்ன அர்த்தம்?
எனக்கு தெரியாது.
நீ என் மனசுல இருக்கேன்னு அர்த்தம். அதே மாதிரி உன் மனசுலயும் நான் தான் இருக்கேன். வேணா திறந்து பார்.
அதெல்லாம் ஒண்ணு கிடையாது.
மனசை காட்டுனா முதுவை காட்டுற, ஏன் நான் அங்கிட்ட வந்து பார்க்க மாட்டேனா? இந்த பார், ஆஞ்சநேயர் மாதிரி உன் நெஞ்சை கிழிச்சு பார்த்தேன்னா அதுக்குள்ள நான் தான் இருப்பேன் அழகா.
அழகாவா?
சரி சுமாரா, ஆனா இருப்பேன். திறந்து பாரு, திறந்து பாரு சொன்னா.
இல்ல இல்லங்கறல்ல.
இப்படி புறமுதுக காட்டினா நான் என்ன பண்றது? அப்படியே போயிடுவேன் நினைச்சியா? முதல்ல கையெடு. ஏன் கை கட்டி நிக்கிறேன்? இந்த பார், நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்றோம்.
ஆஹா.
இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வாடின்னு சொன்னா சரி வான்னு சொன்னா அந்த பொண்ணு வரல, நான் என்ன பண்றது சொல்லு?
ஆ
யோ, பிடிக்கலன்னு சொன்னா போய.
ம்.
எங்க உன் மீச? இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல உனக்கு மீசை இருந்ததா? மீசையே இல்லாம நீ என்ன மகா பஞ்சாயத்து பண்ண வந்துட்ட. மீசை முளைச்சதுக்கு அப்புறம் வாடா.
ஏன் இந்த மாதிரிலாம் அக்கிரமம் பண்றீங்க?
நீ பண்றது மட்டும் அக்கிரமம் இல்லையா? நீ என்ன மனசுக்குள்ளேயே வச்சிருக்க, கேட்டா சொல்ல மாட்டேங்கிற. நீ சொல்லலைன்னா நான் செத்துருவேன்.
எனக்கு அதை பத்தி கவலை இல்ல.
சரி கவலை இல்லை. கிணறு இருக்கா நம்ம வீட்டுல?
இருக்கு
இல்லைன்னு சொல்லுவேன் நினைச்சேன்.
ஆழமான கிணறு. போங்க, நேரா போங்க, போய் குதிங்க போங்க.
அந்த ஆழமான கிணத்துல நான் போய் குதிச்சு செத்து போயிட்டா அப்புறம் நீ தாலி கட்டாமே விதவை ஆயிடுவ.
பரவாயில்ல, எனக்கு வேற யாராவது தாலி கட்டுவாங்க.
ஆ, வேற யாராவது தாலி கட்டுவாங்களா? இப்படி சொன்னதுக்கே நான் செத்துருப்பேன்.
ஆமா,
ஆனா நீ பொய் சொல்றேன்னு எனக்கு தெரியும்.
பொய் இல்ல நிஜம்தான்.
அது ஒண்ணு இல்ல, நான் உன் மனசுக்குள்ள புந்து பூப்பந்து ஆடுறதுனால உன்னால பொசுக்குன்னு ஒரு முடிவுக்கு வர முடியாம நீ கஷ்டப்படுற. பரவாயில்ல, நீ எவ்வளவு வேணா டைம் எடுத்துக்கோ, நல்லா யோசிச்சு ஒரு நாள் ஆனா கூட பரவாயில்ல, நான் இங்கே வெயிட் பண்றேன், நீ வந்து சொல்லு.
ஒரு வருஷம் ஆனாலும் என் முடிவு இதுதான்.
இதை என்ன லவ் பண்றதானே?
நீங்க தான் கிணத்துல போய் குதிக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, போங்க, போய் குதிங்க போங்க.
நான் சாவுறதுல உனக்கு அவ்வளவு பெரிய சந்தோஷமா? சார் நான் போய் சத்து தடுத்தியா?
இல்ல போங்க.
இல்ல நான் போகும்போது குறுக்க பூனைங்கன்னே வந்துருமோன்னு பயமா இருக்கு.
யாரும் இல்ல போங்க.
என் மூஞ்சிய ஒரு தடவை கடைசியா பாத்துக்கேன்.
போங்கன்னு சொல்றேன்ல.
ஏய் சரியான எமகாதகியா இருப்ப போல இருக்க. எங்க கிணறு? சொன்னா கிணறே இங்க இல்ல, குப்பை தொட்டி தான் இருக்கு.
அங்க அந்த பக்கம் பாருங்க.
எங்க? ஓ, வாஸ்து பிரகாரம் கட்டிருக்கீங்களா? சரி. சொன்னா எனக்கு நீச்ச தெரியாது.
குதிங்க.
அப்படி நான் குதிச்சிட்டேன்னா மூணு தடவை முங்கி முங்கி மேல வருவேன். அதுக்குள்ள உன் மனசு மாறிடுச்சுன்னா தயவு செய்து எனக்கு ஒரு வாளி அனுப்பு, அதை புடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஐயோ, போய் தொலையா.
உன் மனசுல இறங்க வந்தவனை இப்படி கிணத்துக்குள்ள இறங்க விட்டியே, இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போல சொன்னா. நீ மனசு மாறிடு, நீ மனசு மாறி வந்துரு. இல்லன்னா உன் பாசமுள்ள பாண்டியரை பாழும் கிணத்துல.
என்னங்க நீங்க? அவதான் சின்ன பொண்ணு, ஏதோ விவரம் தெரியாம சொல்லிட்டா. அதுக்காக இப்படி குதிச்சிடுறதா?
அதுக்காக நீங்களா? இதுக்கு பதிலா இந்த பாழுங்கணத்திலே நான் செத்து தொலையலாம்.
இன்னும் சாகலையா நீ?
சாக மாட்டேனே, சீக்கிரம் அனுப்பு.
மேல வா.
ஆனா வரமாட்டேனே.
மேல வர போறியா இல்லையா?
நான் காதலிக்கிறேன்னு சொல்லு.
முதல்ல மேல வாயா.
நீ சொல்லு, அப்புறம் வரேன்.
மேல வாயா சொல்றேன்.
வந்தா சொல்வியா?
மேல வா.
சொல்லு.
எல்லா ஆம்பளையும் பண்றதா நானும் பண்ணேன்.
வாயில விரல வச்சா கூட கடிக்க தெரியல, நீ எல்லாம் ஒரு அடியாளா? ஒன்ன
ஏன்பா வயசு பொண்ணுங்க இருக்கிற இடத்துல என்னப்பா அப்படி ஒரு தகராறு?
இதுக்கு நான் சொல்ல மாட்டேன், நீ சொல்றா. சொல்றா.
இவர் காதலிக்கு சொல்றமியே நான் பொண்ணு கட்டு போனா அது ஒரு குத்தம்னு என்னை இந்த குத்து குத்துறாரு.
சொல்லாதன்னு தானே குத்துன.
நீ தானே சொல்ல சொன்ன.
நான் சொல்ல சொல்லி குத்துனா சொல்லுவியா நீ?
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
சொல்லுவியாடா? சொல்லுவியாடா நாய?
அப்ப தூக்கு.
ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க? உங்க முரட்டு தானே எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால உங்களை லவ் பண்ணேன். ஆனா இப்படி ஊரெல்லாம் சண்டை போட்டு வரது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. என்ன பண்றீங்க?
கொடை பிடிக்கிறேன்.
அது தெரியுது. உங்க மனசுல நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஒன்னதான் நினைச்சிட்டு இருக்கேன்.
பொய் சொல்றீங்க.
கரெக்ட்.
உங்களுக்காக ஒருத்தர் இருக்கேங்கிற நினைப்பு இருந்தா இப்படி வெட்டு குத்துன்னு இறங்குவீங்களா?
கொடை கம்பி குத்திர போது சொன்னா. இப்ப சொல்லு,
கொடை பிடிச்சி காக்கா பிடிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நான் கேட்ட கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லுங்க.
உன்னை ஒருத்தன் தப்பா பேசினானா நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? இந்த ஊரே வந்தாலும் தூக்கி போட்டு மிதிப்பேன்.
ஆமா ஆமா, நீங்க பெரிய வீரன் தான். பின்னால வந்து ஒருத்தர் கையை வெட்டினா நான் என்ன பண்ணுவேன்? ஒரு கையை வச்சுட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க?
நியாயமான கேள்விதான். ஒரு கையை வச்சுக்கிட்டு ஒரு காரியம் உருப்படியா பண்ண முடியாது. சரி விடு, நீ மட்டும் என் பக்கத்துல இருந்தீன்னா ஒரு கை இல்ல ஒரு விரல வச்சுட்டு உலகத்தையே பம்பரம் விடுவேன்.
கிழிச்சிங்க. இனிமே இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேன்னு சத்தியம் பண்ணுங்க.
சொன்னா உனக்கு ரெண்டு புருஷன் சொன்னா?
கூட சத்தியம் பண்ணி கொடு.
ஆ, போய் சொன்ன. சத்தியங்கிறது சாதாரணமான விஷயமா? சத்தியங்கிறது சக்தி வாய்ந்த ஒரு மாபெரும் விஷயம். அதை விட கஷ்டமான விஷயம் அதை கடைசி வரைக்கும் காப்பாத்தணும்.
அதுக்கு தான் சொல்றேன், சத்தியம் பண்ணுங்க.
பாண்டியா, உணர்ச்சிவசப்பட்டு சத்தியம் பண்ணினா பின்னால மாட்டிக்கவடா நாயே.
ஆ, சத்தியம்.
இதென்ன சத்தியத்துக்கு முன்னால ஒரு ஆனா?
ஆஹ் முத முதல்ல சத்தியம் பண்றல, அதனால ஆ சொல்லி ஆரம்பிக்கிறேன்.
அப்ப அடுத்த சத்தியம் பண்ணா ஆவனா சொல்வீங்களா?
ஈ
சத்தியம் பண்ணியாச்சுன்னா கையை எடுக்க வேண்டியதானே, ஏன் கையை அமுக்கிட்டே இருக்கீங்க?
ஆஹ் இது கொஞ்சம் அழுத்தமான சத்தியம். அப்படியே அமுக்கிட்டே இருந்தேன்னா இந்த கையில இருக்க சத்தியம் அந்த கைக்கு வந்துடும்.
அப்புறம் வேற ஒண்ணு விஷயம் இல்லல்ல?
வேற என்ன
வர
தைரியமா கேட்டுருவோம். இந்த சத்தியம் எல்லாம் பண்ணிருக்கேனே, தட்சணை இல்லையா?
என்ன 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 தட்சணை?
இந்த ஏரியால ஒரு முத்தம் கொடுக்கலாமா?
முண்டா, இவ்வளவு நேரம் தோணலையா உனக்கு? என்ன கேள்வி இது? வச்சு தாக்க வேண்டியதானே?
சரி,
என்ன சரி?
உன் மனசாட்சி பேசுனது நான் கேட்டேனே.
என்ன இது? இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
சார், நம்ம கல்யாணத்தை இப்ப வச்சுக்கலாம். நீ கையை காட்டு, இல்ல விரல் போதும்.
என்ன இது? அக்னி சாட்சியா தாலி கட்டணும், அதான் கல்யாணம்.
அது தமிழ் கல்யாணம். இது ஆகாயம் சாட்சியா, பூமி சாட்சியா, இந்த பாலம் சாட்சியா, அந்த மண் சாட்சியா, உன் மனசாட்சியா, இதுதான் தெய்வீக கல்யாணம். ஆயிரம் ஜென்மத்துக்கு நீதான் எனக்கு பொண்டாட்டி. இங்கிலீஷ் முறைப்படி கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அதனால இங்கிலீஷ் முறைப்படி ஒரே ஒரு கிஸ்.
சாரி சொன்னா, நான் வந்து இந்த பகுதியில தான் முத்தம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். பக்கத்துல அதை விட அழகான இந்த பகுதி இருந்ததுனால உணர்ச்சி வசப்பட்டு அங்க பூந்துட்டேன். சொன்னா ஸ்ட்ராங்கா முத்தம் கொடுத்துட்டேன்னு கோவமா?
முத்தமா? எப்ப கொடுத்த?
இப்ப கொடுத்தனே.
இதுக்கு பேர் முத்தமா? போயா, பச்சை புள்ளைக்கு ஒத்தடம் கொடுக்கற மாதிரி ஏதோ பண்ணிட்டு முத்தம்னு ஏமாத்துறியா? கல்யாணத்துக்கு அப்புறம் பாரு, பிச்சு உதற.
ஆ, பையனா?
வேஸ்ட் பையன். எறும்பு கடிக்கிற மாதிரி ஏதோ பண்ணிட்டு முத்தமா முத்தம். போயா.
என்னடி இடிக்கிற?
அது ஒண்ணுல பாட்டி, லவ் பண்றேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டு ஒரு முத்தம் கூட உருப்படியா கொடுக்க தெரியல.
என் புருஷன் எங்க சரியா கொடுப்பாரு?
அப்போ ஒரு ஆம்பளை கூட உருப்படியா முத்தம் கொடுக்க தெரியாதா? வெறும் வாய் பேச்சோட சரி, வேஸ்ட் பசங்கடா.
அட சத்தியமாங்க, போய் பாருங்க, தொட்டி பாலத்துல வச்சு கிஸ் அடிச்சிட்டு இருக்காங்க. உங்க பையன் அந்த பொண்ணை கட்டிக்கிட்டு இந்த பொண்ணை வச்சுக்கிற போறானா, இல்ல இந்த பொண்ணை கட்டிக்கிட்டு அந்த பொண்ணை வச்சுக்கிற போறானா?
டேய், என்னடா
பரதேசி நாயே, கண்ட நாய்களும் வீட்டுக்குள்ள வந்து தரான் தராம பேச ஆரம்பிச்சு மச்சான்.
எதுக்குடா அவனை போட்டு அடிச்சிட்டு இருக்க? அதுக்காக அவனை அடிச்சு என்னடா பிரயோஜனம்? டேய், அந்த இன்ஸ்பெக்டர் பூதலிங்கம் ஸ்டேஷன்ல இருக்கானா பாரு. இங்க உட்கார வந்திருக்க, அவனை வர சொல்லுடா.
என்ன வேணும் உங்களுக்கு?
என்ன
நான் எதுக்கு வரணும்?
ஓடி வெளியா.
என்னங்க என்ன இதெல்லாம்?
அம்மா புண்ணியவதி, பரம்பரை பரம்பரையா ஒழுக்கமா தானே வாழ்ந்துகிட்டு இருந்தீங்க. தாலி கட்டிக்காம கல்யாணம் பண்ணிக்காம. இப்ப மட்டும் என்ன புதுசா கேடு வந்துருச்சு, தாலி கட்டிக்கணும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு? தெரியாம தான் கேக்குறேன். நீ தாலி கட்டிட்டு இருக்கியா? உங்க ஆத்தா தாலி கட்டிட்டு இருந்தாளா? இல்ல உன் பரம்பரையில யாராவது ஒருத்தி தாலி கட்டிட்டு இருந்தாளா? உன் குடும்பத்தோட மானம் மரியாதை என்னன்னு உனக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா என் குடும்பத்தோட மானம் மரியாதை என்னன்னு தெரிஞ்சிருந்தோம் என் குடும்பத்திலேயே பையனை பிடிக்க பாக்குறேன்னா எங்க இருந்து நீ வந்தது உங்களுக்கு அந்த தைரியம்? இருட்டதுக்கு அப்புறம் வந்துட்டு விடியறதுக்குள்ள போறானே ஒரு தாடிக்கார பையன், அவன் கூட இருக்காங்கிற தைரியமா? இருட்டடிச்ச இல்ல வந்திருப்பானே, இருக்கான? கூப்பிடு கூப்பிடு. டேய், மூஞ்சி முகர் கட்டிய பாரு,
ஏன் ராத்திரியில வந்து தயாரா பண்றீங்க? நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பா?
பிச்சு விடுவ ராஸ்கல். கௌரவமான குடும்பத்துல பிறந்த நீ இங்க வந்துட்டு போறதுனால தானே இவளுங்களுக்கு இவ்வளவு திமிரு.
சொன்னா கேட்டா தானே. லவ் ஆட எங்க லவ் இல்லைங்க, இது பழசு.
லவ்வா?
உங்க பையன் லவ் சொன்ன.
டேய், நீ மீச வச்ச ஆம்பளை தானே, அவளை வச்சிட்டு இருக்கே, அவ பெத்த பொண்ணுக்கு அப்பஸ்தானத்துல இருந்து ஊர்ல சம்பந்தம் பேச முடியுமா?
முடியாது இல்ல?
இத பாருமா, உன் பொண்ணு ஆசைப்படுற அந்த பாண்டியனுக்கு பொண்ணு கொடுக்க போறதே நான் தான். நானே சொல்றேன், என் மாப்பிள்ள உன் பொண்ணை வச்சுப்பான், ஆனா கட்டிக்க மாட்டான்.
யோ பூதலிங்கம், இங்க வாய. பாத்தியா, இந்த ஊரே ஏன் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு? பொழுது விடியறதுக்குள்ள ஆத்தாலும் பொண்ணும் இந்த ஊரை விட்டு ஓடல, ரெண்டு பேரையும் தூக்கி உள்ள வச்சிட சொல்லுவேன், விபச்சாரின்னு சொல்லி.
பங்காளியெல்லாம் வெறும் வாயில் பேசுற ஆளு இல்லை, சொன்னதை செஞ்சிருவா. நான் சொர்ணாவோட வாழ்க்கையை டெல்லி வரைக்கும் கற்பனை பண்ணி வச்சிருக்கேன். நீங்க இந்த கிராமத்திலேயே சுத்தி இருந்தா போதும்னு நினைக்கிறீங்க. இது பாரு, சொல்லி அவன் மனசு நீ எப்படியாவது மாத்தி வை. நான் போயிட்டு வண்டியோட வர்றேன்.
உட்கார் உட்கார். எனக்கு எல்லாம் தெரியும் சொன்னா, ஆனா என்ன பெத்தவன் இவ்வளவு பெரிய தகராறு பண்ணுவான்னு மட்டும் தெரியாது. நீ உட்கார். ம். ஏய், அழுவுற? பயந்துட்டியா? பயந்து போயிட்டியா? எங்க அப்பா ஊரை விட்டு போக சொன்னா போயிடுவியா? ஊரை விட்டு போயிடுவ, என்ன விட்டு போயிடுவியா? சொல்லு, என் மனசு விட்டு போயிடுவியா? நீ இல்லைன்னா நான் எப்படி இருப்பேன்னு யோசிச்சு பாத்தியா? செத்துருவேன்டா, சத்தியமா செத்துருவேன்.
உங்க அப்பா
எங்க அப்பன் தானே? எங்க அப்பன் பரவாயில்ல. பொதுவா இந்த அப்பனுங்க என்ன பண்ணுவானுங்கன்னா, இவனுங்க பையன்களா இருக்கும்போது சைட் அடிச்சு லவ் பண்ணி எல்லாம் பண்ணுவானுங்க. இவனுங்க ரெண்டு பிள்ளைய பத்தி இவனுங்க அப்பன் ஆனதுக்கு அப்புறம் இவனுங்க பிள்ளைங்க கிட்ட இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாதீங்களான்னு. இந்த அப்பன் பசங்களே இப்படிதான். எங்க அப்பன் மேட்டரை விடு.
வேணாம்ப்பா, வேதனையும் வலியும் பாக்குறவங்களுக்கு தெரியாது, பட்டாதான் தெரியும். இருக்கிற அசிங்க பத்தாதான் எனக்கு மறுத்து போச்சு, என் பொண்ணுக்கு வேணாம். உங்க அப்பா மட்டும் வரல, போலீஸ் வந்துச்சு. விடியறதுக்குள்ள நாங்க போகலன்னா விபச்சாரம் பண்றத சொல்லி.
சரி விடுங்க, எனக்கு புரிஞ்சு போச்சு. விடியற வரைக்கும் சொன்னா உங்க பொண்ணா இருந்தா தானே அந்த பிரச்சனை எல்லாம். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவ எனக்கு பொண்டாட்டி ஆயிட்டானா? சொன்னா எப்ப நீ மனசுக்குள்ள வந்து அப்ப எனக்கு பொண்டாட்டி ஆயிட்ட. ஆனா இந்த ஊரு ஊருன்னு சொல்றாங்கல்ல, அந்த ஊருக்கா ஒரு தாலி வாங்கிட்டு வரேன். அடுத்த அஞ்சு நிமிஷத்துல வரேன். அது வரைக்கும் அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லு.
அன்னைக்கு ராத்திரி பூரா அவன் வருவான் வருவான்னு நாங்க காத்துக்கிட்டு இருந்தோம்.
அவன் வருவான்னு நினைக்கிறியா? வரமாட்டாம்மா. நம்ம குடும்பத்துக்கு வர ஆம்பளைங்க எல்லாம் கடைசியா சொல்லிட்டு போறது தானே தாலியோட வருவேங்கிறது. விடிய போதுமா? போலீஸ் வர்றதுக்குள்ள நாம எங்க இருந்து போயிடுறதா நமக்கு மரியாதை. சொர்ணா,
மூணு வருஷமாச்சு, நம்ப வச்சு ஏமாத்திட்டான் படுபாவி. ஆகாஷ்,
ஆஹா,
நம்ம ஃப்ரெண்ட்ஸாவே இருப்போம்.
மழை சத்தத்துல நீங்க சொன்னது ஒண்ணும் கேட்கல. ஓ, மழையே நின்னுடுச்சுல. ஓ my God, late ஆச்சு. நீங்க கிளம்புங்க, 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 கிளம்புங்க.
ஆகாஷ், please try to understand me.
நான் சொல்றது கேளுங்க, கிளம்புங்க. Come on, get in.
Let's be good friends, okay?
ம் Bye.
Bye.
நீ எனக்கு தான் சொன்னா.
உனக்கு அவனை பிடிச்சிருக்கா?
யாரு? ஆகாஷா?
அவன் பேர் ஆகாஷா?
ஆமா.
பிடிச்சிருக்கா?
அவன் பேரு ஆகாஷான்னு கேட்டியே, அதுக்கு தான் நான் ஆமான்னு சொன்னேன்.
பிடிக்கலன்னா ஏமா அவன் கூட வெளியில எல்லாம் போற?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. அவன் ரொம்ப நல்லவன், ரொம்ப புத்திசாலி. அடிக்கடி ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசிட்டு இருப்பான். என் டான்ஸ் தான் ரசிக்கிறான்னு நினைச்சேன். ஆனா திடீர்னு என்ன லவ் பண்றேன்னு சொல்லிட்டான். என்ன போய் லவ் பண்றானா?
ஏய், என்ன சாப்பிட்ட நீ பாதியில கை கழுவுற?
எனக்கு பசி இல்லம்மா.
டெல்லிக்காரனுக்கு கதவு திறந்து விட்டே நம்ம வாழ்க்கை வீணாயிரும் போல. இறங்குடா டே சர்ஜி, ஆவோ சர்ஜி, சொர்ணாய்க்கு கர்ரு சர்ஜி.
हाँ, घड़ी घड़ी सेठ जी सेठ जी क्या बोलता है? मारवाड़ी नहीं, मैं मराठा।
டே நீ யாரா இருந்தா எனக்கு என்னடா, உன்னை கவுக்கறன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். போய் உட்கார நாய.
ये घड़ी घड़ी नाई नाई क्या बोलता है तुम?
நாயினா நீ தப்பா நினைச்சிட்டியா? நை நை நாயினா எங்க லாங்குவேஜ்ல ரெஸ்பெக்ட். வனஜா வனஜா அமரா
हाँ ठीक है ठीक है, हाँ समझ गया।
இல்ல அடிடானே வனஜா, நான் சொல்ல டெலிபோன்ல அந்த விஐபி இவர்தான். இவங்க வீட்டுல இருந்தா நான் எஸ்டிடியே பேசினேன். எத்தனை போன் வச்சிருக்கானுங்க, இவ்வளவு காரு, பேலஸ் மாதிரி வீடுமா, பெரிய கோடி சொன்னேன்.
பெரிய பிசினஸ் மேனா?
அவனு கிட்ட காசு, பிசினஸ் மேன் பூரா கடங்காரனா தான் இருக்கேன். இவங்க அப்பா பொலிட்டீஷியன்மா, மத்திய மந்திரிமா, சென்ட்ரல் மினிஸ்டர். நீ தான் அல்ப சுல்பமா நினைக்காத, கிங் மேக்கர். பத்து பதினஞ்சு எம்பி சீட்டு தான் வச்சிருக்கானுங்க. ஆனா யார் ரூலிங் பார்ட்டிங்கிறது இவனு தான் டிசைட் பண்றானுங்க. மாசம் மாசம் கவுக்குறானுங்களே, போற போக பார்த்தா வார வாரம் கவுப்பானு போல இருக்கு. என் பிளான் மட்டும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா கன்ஃபியூஷன்ல என்னையே பிரதமர் ஆக்கிடுவானுங்க. சரி, நானும் அந்த பேசி சேர்ல பத்து நாள் உட்காந்து போறேன். நம்ம உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணாம டெல்லி பாலிடிக்ஸ் பேசிட்டு இருக்கேன். டெல்லி இத சொர்ணாக்கிமா கால் விழு.
हाँ
ஐயோ, என்னங்க நீங்க ஏன் காலெல்லாம் விழுந்துக்கிட்டே உட்காருங்க.
आशीर्वाद दीजिए।
ஏன் என்ன தப்பு? இதானே நம்ம கலாச்சாரம். இதை நான் டெல்லி வரைக்கும் பரப்பி விட்டேன்ல. இது எலெக்ஷன் டைம் வரையா? டெல்லியில போய் பாரு, எவன் எவன் காலில் கிடக்குறான்னு தெரியாது. எல்லாம் கிரவுண்ட் லெவல்லையே பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க. எங்க சொன்னா?
குளிச்சுக்கிட்டு இருக்கா.
ஏன் ஏன்னா இந்நேரத்துக்கு எது குளிக்குதுன்னு கேட்டேன்.
ஏனா
क्या
என்னையா நீ வேற கேட்க, உனக்கு எல்லாம் தெரிஞ்சாகணுமா? சொர்ணா டேக்கிங் பாத். உனக்கு விஷயம் தெரியுமா? பாம்பேல நம்ம சொர்ணாவோட டான்ஸ் ப்ரோக்ராம சேட்டு பாத்துக்கிறான். அன்னைக்கு நைட் பூரா தூங்கவே இல்லையாமா. எப்படி பாக்குறது எங்க சந்திக்கிறது தெரியாம அப்படியே துடிச்சு போயிருக்கான். அப்புறம் கடைசியில் நம்ம ரெண்டு பேர்த்து மேட்டர் கேள்விப்பட்டு என்னை டெல்லியில கேட்ச் பண்ணிட்டான். காலை பிடிச்சிட்டு ஓட அழுகாச்சு, எப்படியாவது மெட்ராஸ் கூட்டு போங்கன்னு. சரி வாடா நாயன் கூட்டு வந்துட்டேன்.
இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க?
எதுக்கு சொல்லிட்டு இருக்கேண்ணா? என்ன நீ புரியாத பொம்பளையா இருக்கிய? நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, நம்ம சொர்ணா யோகக்கார பொண்ணு எங்கேயே போக போறான்னு. அதே மாதிரி போக போறா. பேலஸ் மாதிரி ஒரு பங்களாக்குன்னு சொன்னல, அந்த அரண்மனையில சொர்ணா மட்டும் ஆடணுமா, சேட்டு ஒத்தையால உட்காந்து அதை பார்க்கணுமா? சொர்ணாவோட பாதம் என்னைக்கு அந்த பேலஸ்ல படுதோ உடனே அவளுக்கு பத்திரம் பதிவு தரங்கிறா. போனஸுக்கு என்ன இவர் லோக்கல் மந்திரி ஆகிறங்கிறா. நீ ஆசைப்பட்டேன்னா உன்னை எம்பி ஆகிறங்கிறா. இப்பெல்லாம் ரிட்டையர்ட் டான்ஸருக்கு எம்பி தானே ஆகிறாங்க. ஆயிடு நாடு எப்படி பண்ண நம்மளுக்கு என்ன?
என்ன சொல்ல வரீங்க?
இவ்வளவு சொல்லி புரியலையா? சரி ஓப்பன் அடிச்சு விட்டுருவோம். அதாவது சேட்டு நம்ம பாப்பாவை காலம் பூரா வச்சு காப்பாத்துறங்கிறான்.
நிறுத்துங்க. என்ன மனுஷன் நீங்க? உங்களுக்கு அப்பாங்கிற ஸ்தானம் வேற. நீங்க பெத்த பொண்ணா இருந்தா இப்படி கேப்பீங்களா?
நான் பெத்த பொண்ணா இருந்தா உங்ககிட்ட கட்சி கேட்டிருக்கேன். நேரம் டெல்லிக்கு ரெண்டு டிக்கெட் வாங்கிட்டு வந்துருக்க மாட்டேனா? இந்த மாதிரி உன்னை விட உன் பொண்ணு ரொம்ப விவரமானவ, விலைவாசி ஏறிட்டு இருக்கு, வந்த வாய்ப்பு விடாதீங்க. உள்ள போய் டிஸ்கஸ் பண்ணுங்க.
அடச்சி வாய் மூடுங்க. இனிமே இந்த மாதிரி எண்ணத்தோட இந்த வீட்டு வாசப்படி மிதிக்காதீங்க. இவ பழைய வனஜா இல்ல. நீங்க மிரட்டினாலும் பயப்பட மாட்டா, குழஞ்சாலும் மசிய மாட்டா. என் பொண்ணு கழுத்தை நெரிச்சு கொன்னாலும் கொல்வனை தவிர ஒருத்தருக்கு வப்பாட்டியா வாழ விட மாட்டேன். எல்லா சீரழிவும் என்னோட போட்டோம். என் பொண்ணுக்கு வேணாம். இதுக்கு மேல ஒரு நிமிஷம் நின்னீங்க எனக்கு வெறி பிடிச்சிடும். என்ன பண்ணுவேன் என்ன பேசுவேன்னு எனக்கே தெரியாது. போயிடுங்க. டெல்லிக்கார முன்னாடி உங்க மானம் போறதுக்கு முன்னாடி போயிடுங்க.
அந்த ஆளு செருப்பால அடிச்சாதான் புத்தி வரும்.
சொன்ன
அந்த ஆள் என்ன நினைச்சிட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கான்? அவனை மரியாதை எங்க இருந்து போக சொல்லு, இல்லைன்னா நான் அவனை சும்மா விட மாட்டேம்மா.
வேண்டாமா சொன்ன கேளு சொன்னா.
இனிமே அந்த ஆள் இந்த வீட்டுக்கு வந்தா செருப்பு பிஞ்சு போயிடும்.
स्वर्णा?
டே சேட்டே, அட வாயா, வெந்நீர் பிடிச்சி மூஞ்சில் ஊத்திடுவா, அப்புறம் ரத்த கண்ணீர் ராடா மாதிரி ஆயிருவ.
क्या मुरलियार जी, क्या प्रॉब्लम है?
சேட்டு, பக்கத்து வீட்டு பொண்ணுனா பளிச்சுன்னு தூக்கி போட்டுடலாம். ஆனா இது ஒரு கன்ஃபியூஷனான ரிலேஷன். ஏ உங்க அம்மா கிட்ட போய் சேட்டும் பிள்ளை கூப்பிட அனுப்புனா நீங்க அவளுக்கு அப்பா இல்லையாம்பா. ஆனா பொண்ணு என்னை அப்பான்னு கூப்பிடாது. அப்படி ஒரு அப்பா, அண்டர் கிரவுண்ட் ஃபாதர் நான். அவங்க அம்மால நான் ரூட்டு போறதுக்கே எனக்கு ஆறு மாசம் ஆச்சியா. சரி சுட்ட பழத்துக்கே அப்படின்னா இது சுடாத பழம்ல, நீ கவலைப்படாத. துமாரா ப்ராப்ளம் நம்மில் தீர்த்து வைக்கிறான். ஹே, உங்க ஊர்க்காரங்கள இங்க வந்தா இப்படித்தான் ஹிந்தி பேசுறானுங்க.
क्या?
இதுவே உனக்கு புரியலன்னா நான் எங்க போய் அளவு போட்டேன்? சஜ்ஜி, I solve your problem. I got thousand eight routes. ஆயிரத்தி எட்டு வழி இருக்குடா. இந்த தண்ணி போடு, நான் வந்துடுறேன்.
டெல்லி பாலிடிக்ஸ் போனோம்னா ஹிந்தி தான் பெரிய பிரச்சனையா இருக்கு. சே, மானங்கிட்ட புலப்படாது.
தீப்பூர் மோகன் பேசுறேன் சார். எப்படி இருக்கீங்க சார்?
என்ன பழையபடி எம்எல்ஏவா தான் இருக்கேன், மந்திரி யாருக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். யோ, டெல்லியிலேருந்து ஒரு நியூஸ் கொண்டு வந்திருக்கேன். வெறும் டெல்லி நியூஸ் நினச்சிக்காதய்யா, நார்த்தையும் சவுத்தையும் மிங்கிள் பண்ற மாதிரி ஒரு கொலாபரேஷன் நியூஸ். அதை சுட சுட பத்திரிகையில் பிரிண்ட் பண்ணின்னு வையே, பத்திரிகை இங்கேயும் விற்க டெல்லியிலையும் விற்க.
பிரபல டான்சர் சுவர்ணமுகி எம்பி ஆகிறார். கன்னியாகுமரி அருகே உள்ள தேவதானம் கிராமத்தை சேர்ந்தவர் பரதநாட்டிய கலைஞர் சுவர்ணமுகி. தமிழகம், ஆந்திர பிரதேசம், கர்நாடகம், கேரளா உட்பட்ட இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலும் மற்றும் மலேசியா, சிங்கப்பூர் உட்பட்ட பல வெளிநாடுகளிலும் நடனமாடி இந்தியாவின் மந்திரி பிரதாப் சிங்கின் ஒரே மகன் ராம்சிங். ராம்சிங்கின் பரிந்துரை பேரிலும் அவர் ஆதரவாலும் இந்த பதவி அவருக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ராம்சிங்கின் ஆதரவாளர்கள் பேரிலும் சுவர்ணமுகி எம்பி பதவிக்கு பொருத்தமானவர் தானா என்று ஆராய்ந்து இரண்டு முன்பு இதுபோல் நடந்தது இல்லை. இது எங்கள் இந்தியாவில் ராம்சிங் பாராட்டுகிறது. தமிழகம் சட்டமன்ற உறுப்பினர் விஜய ரகுநாதம் ரெட்டியாரின் ஆதரவாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் உள்ள அனைத்து சபைகளிலும் ஆடி பொன்னும் பொருளும் புகழும் பெற்ற சுவர்ணமுகி இனிமேல் மேல் சபையில்.
ஸ்டாப்! மந்திரி மகன் வச்சிருக்காங்க எதிர்க்கு. நீ போய் மாமா வேலை பாத்தியா?